விலாஸ்பூரோட சத்தீஸ்கர் கிட்ட மூலையில இருக்கு அந்தேர்கண்ட் மாளிகை. அப்படிப்பட்ட பழடைஞ்ச மண்டபம். அங்க பகல்ல கூட இருள் சூழ்ந்து இருந்தது. சொல்லப்படுறது என்னன்னா, பௌர்ணமி இரவுல அதோட சுவர்ல கருப்பு ரத்தம் சொட்டுமா. ஏதோ அந்த மாளிகை அழறா மாதிரி. யாராவது இதோட கேட்டை கடந்து போனாங்கன்னா அவங்க உயிரோட திரும்பி போனதே இல்ல. ஒரு நாள் மூணு பொண்ணுங்க கையில கேமரா அப்புறம் ட்ரைபாடோட இந்த மாளிகைக்கு முன்னாடி கடந்து போனாங்க. பாரு, எவ்வளவு பழைய பில்டிங்கா இருக்குல்ல? ஆமா, இவ்ளோ பழசா இருக்கிறத பார்த்தா வாஸ்கோடகாமா முதல்ல இந்தியாவுக்கு வந்து இந்த இடத்துல தான் தங்கினார் போல இருக்கு. எப்பா, இதுல நாம ரீல் பண்ணோம்னு வச்சுக்கோ, நம்ம ராத்திரியோட ராத்திரியா வைரல் ஆயிடலாம். ஆ வாங்க உள்ள போலாம். மூணு பொண்ணுங்களும் அந்த மாளிகைக்குள்ள காலடி எடுத்து வச்சாங்க. ஆனா போனதும் மனசுல ஒரு அதிர்வு ஏற்பட ஆரம்பிச்சது. அப்புறம் தூரத்துல இருந்து வித்தியாசமான முனங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் காது கிட்ட யாரோ குசுகுசுன்னு பேசுறாங்க. அதாவது யாரோ அவங்க கூடவே வரா மாதிரி. இப்ப நீங்க ஏதாவது கேட்டீங்களா? ஆமா, எனக்கு என்னமோ இங்க ஏதோ பிரச்சனை இருக்காம தோணுது. வாங்க திரும்பி போயிடலாம். அட திரும்பி எதுக்கு போகணும்? இது பழைய பில்டிங். ஏதாவது காத்தோட அதிர்வா இருக்கலாம், இல்லைன்னா பிரமையா இருக்கலாம். இந்த பொண்ணுங்க அவங்க பயத்தை பிரம்மன் நினைச்சுக்கிட்டு அந்த மாளிகையோட பயங்கரமான இருட்டுக்குள்ள அவங்க காலடி எடுத்து வச்சாங்க. அப்பதான் ஒரு அறையில அவங்க மூணு பேய் படங்களை பார்த்தாங்க. இங்க பாருங்க, இந்த போட்டோ எவ்வளவு விசித்திரமா இருக்குல்ல? எப்பா இங்க ஒரு ரீல் பண்ணுவோம், சூப்பரா இருக்கும். மூணு பொண்ணுங்களும் ரீல் செய்யறதுக்காக கேமராவை செட் பண்ண போது அந்த போட்டோல இருந்த கண்கள் அவங்கள நோக்கி முறைக்க ஆரம்பிச்சது. ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம் அந்த மாளிகையோட மூளை முளைக்கு எதிரொலிச்சுது. ஏதோ பல வருஷத்துக்கான பயங்கரம் முழிச்சுக்கிட்டா மாதிரி. ஒவ்வொரு போட்டோல இருந்தும் ஒவ்வொரு பேய் வெளியே வந்தது. அப்புறம் மூணு பொண்ணுங்க மேலேயும் அதுங்க பாஞ்சுதுங்க. மூணு பேரோட ரத்தமும் அந்த பாழடைஞ்ச மாளிகையோட தரையில சிதறி கிடந்தது. மூணு பெண்களோட ரத்தத்தை குடிச்சதுக்கு அப்புறமா மூணு பேய்களும் ஒரு அறையில பேசிக்கிட்டு இருந்ததுங்க. அவங்களோட முகங்கள்ல வெறுப்பு தெரிஞ்சுது.
ஆரம்பத்துல நாம காட்டுக்குள்ள ரொம்ப நிம்மதியா இருந்தோம். மனிதர்கள் அந்த காட்டையே அழிச்சு இந்த சிட்டியை நிறுவினாங்க. இப்ப இருக்கிறது இந்த ஒரு மாளிகை தான். நம்மள மாதிரி பேய்ங்க கொஞ்சம் நிம்மதியா வாழலாம். ஆனா இந்த மனிதர்கள் இங்கேயும் வந்து தொலைக்கிறாங்க.
ஆமாங்கப்பா, முதல்ல ராத்திரில இருட்டுல நாம வெளியே வருவோம். ஆனா இந்த மனிதர்கள் ஸ்ட்ரீட் லைட்ஸ போட்டுட்டாங்க. இப்போ ராத்திரில கூட மறைஞ்சுக்கிறது கஷ்டமாயிடுச்சு. ராத்திரி மட்டும் வெளியே போகாத மகளே. வயசு பொண்ணுங்க ராத்திரியில வெளியில போறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அட நாம என்ன மனுஷங்களா ராத்திரில ஆபத்து இருக்கிறதுக்கு? நாம பேய்ங்க, பகல்ல போறதுக்கு தான் நமக்கு பயமா இருக்கு. ஆமா, பகல்ல கண்டிப்பா வெளியில போகாத. இந்த மனிதர்களை எப்படி நம்புறது? பஸ்மதந்த் ஏதோ ஒரு ஆழ்ந்த யோசனையில இருக்காரு. ஏதோ அவரோட மனசுல பல வருட சுமை இருக்கிற மாதிரி இருந்தாரு. நீங்க ஏன் இவ்ளோ கவலையோட இருக்கீங்க?
வேற என்ன, ஒரு நல்ல பையன் கிடைச்சிட்டான்னா பொண்ணுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிடுவேன். அப்புறம் நிம்மதியா செத்து போவேன்.
அட, நீங்க ஏற்கனவே செத்து போயிட்டீங்க. இன்னும் எத்தனை தடவை செத்து போவீங்க?
அந்தேர்கண்ட் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கல்யாண ஊர்வலம் போயிட்டு இருந்தது. அப்ப அவங்களுடைய காரு ஒரே நொடியில நின்னுடுச்சு. யாரோ அவங்கள நிறுத்தின மாதிரி.
டிரைவர் சார், என்ன ஆச்சு? வண்டியை கொஞ்சம் நல்லா ஓட்டுங்க. பஞ்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார். நேத்து தான் வீலை மாத்தினேன். ஒருவேளை டியூப்லெஸ்க்கு பதிலா டயர்லெஸ் டியூபை மாத்திட்டாங்க போல இருக்கு. சரி, சீக்கிரமா செக் பண்ணுங்க.
டிரைவர் காரை விட்டு இறங்கினாரு. ராத்திரி இருட்டு ரொம்ப ஆழமா இருந்தது. டார்ச் இல்லாம எதுவும் தெரியல. அவரு டயரை செக் பண்ணாரு. அப்பதான் அவருக்கு பக்கத்துல யாரோ போன மாதிரி அவருக்கு தோணுச்சு. ஒரு சில்லுன்ற காத்து அசைவு அவர் காதுக்கு பக்கத்துல வீசுச்சு.
சார், செக் பண்ண ஒரு கூர்மையான கல்லு குத்திக்கிட்டு இருக்கு சார். அட என்னப்பா இது, வண்டியை சரியா ஓட்ட மாட்டியா? நான் என்னமோ ஒழுங்கா தான் சார் வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தேன். ஆனா காருக்கு கீழே ஒருத்தன் வந்தான்ல, அவனுடைய கிட்னில கல் இருந்தது. அது என் கண்ணுக்கு தெரியல. பஞ்சரை சரி பண்ணு, அது வரைக்கும் அந்த எதிர் பில்டிங்ல இருப்போம் நாங்க.
கல்யாண மாப்பிள்ள தன்னுடைய ஊர்வலத்தோட அந்தேர்கண்ட் மாளிகையை நோக்கி போனாரு. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்க வைக்க இருட்டு இன்னும் அதிகமாயிக்கிட்டே போச்சு.
எப்பா, இது அந்த காலத்தை விட பழமையான பில்டிங் போல தெரியுதே. அட, வாழ்நாள் முழுக்க இங்க இருக்க போறோமா என்ன? கொஞ்ச நேரம் தானே.
மாப்பிள்ள தன்னுடைய ஊர்வலத்தோட அந்த மாளிகைக்குள்ள காலடி எடுத்து வச்சாரு. ஆனா போனதும் அவங்களுக்கு ஒரு மாதிரியான பயம் ஏற்பட்டுச்சு. கொஞ்ச தூரத்துல இருந்து கத்துற சத்தம் கேட்டுச்சு. இல்ல காதுகள்ல முணுமுணுப்பு கேக்குது. அரண்மனைக்குள்ள இருந்து சிகரெட் புகை வெளியே வந்துட்டு இருந்தது. அப்புறம் சத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சது. ஏதோ பல வருஷங்களா மூடப்பட்ட அறைக்குள்ள யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி சத்தம்.
அப்பா, எனக்கு ஏதோ தப்பா தோணுது. மனசுக்குள்ள விசித்திரமான பயம் உண்டாகுது. என்ன மாதிரி பயம்? இது என்னமோ பேய் இடம் மாதிரி எனக்கு தோணுது. டேய் கண்ணா, உள்ள இருந்து புகை வருது. உள்ள ஏதோ பார்ட்டி நடக்குது போல இருக்கு. ஆனா உன் கண்ணுக்கு பேய் தெரியுதா? பயப்படாத.
மாப்பிள்ளையும் அவருடைய ஊர்வலமும் அரண்மனையோட மூலை மூலைக்கு தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆளு கூட கண்ணுக்கு தெரியல. புகை இருக்கு, சத்தம் கேக்குது, ஆனா மனிதர்கள் யாரும் இல்ல. இத பார்த்துட்டு மாப்பிள்ளையோட பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு.
அப்பா, அரண்மனைக்குள்ள இருந்து புகை வந்துச்சு, பேசுற சத்தமும் கேட்டுச்சு. ஆனா இங்க யாரையுமே காணோம். அட, எல்லாரும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. நாம இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். நாம என்ன வாழ்நாள் முழுசும் இங்க இருக்க போறோமா?
மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை கூட வந்தவங்களும் காரை சரி பண்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியும், அது அது அவங்களுக்கு மேல ஒரு பயங்கரமான தீய சக்தி சுத்திக்கிட்டு இருக்குன்னு. அந்த கல்யாண ஊர்வலத்தை பார்த்துட்டு பஸ்மதந்தோட கோபம் ஏழாவது வானம் வரைக்கும் எட்டிடுச்சு. அவனோட கண்கள் சிவந்து போய் சுவாசிக்கிறது பெருமூச்சா இருந்தது.
மறுபடியும் வந்துட்டாங்க. இந்த மனிதர்கள் திருந்தவே மாட்டானுங்க. இப்பவே அவங்கள நான் கொன்னுட்டு வரேன்.
நேருக்கு நேர் நின்னு கொல்லுங்க, ஒரு ஆம்பளைய போல. இந்த பயங்கரமான சிரிப்புல நீங்க ஃபன்னியா இருக்கீங்க. அப்பா, இவங்களை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அவன் மாப்பிள்ள, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
వాడు ఒక మనిషి నిన్నెలా పెళ్లి చేసుకుంటాడు?
ஐயோ, பொண்டாட்டியும் ரத்தத்தை உரிவா, நானும் ரத்தத்தை உரிவேன். இதுல அவனுக்கு என்ன ப்ராப்ளம்? அவன் உன்னை கல்யாணம் பண்ணிப்பானா? நீ உன் முகத்தை பாத்தியா? ரோஹானி தனக்கு ஒரு மாயத்தை பண்ணா. ஒரு அழகான பெண் உருவத்துல அவ மாறினா. அப்புறம் கல்யாண மாப்பிள்ள முன்னாடி வந்து அவ நின்னா.
நீங்க யாரு?
நீங்க இப்ப எங்க இருக்கீங்களோ? இது என்னோட வீடு.
ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க யாரையுமே காணுமே.
ஆமா, சில சமயங்கள்ல நாங்க தெரியறதில்ல.
என்னது?
அட, உங்களுக்கு அது புரியாது.
நீங்க அப்புறம் உங்க கூட யாரெல்லாம் இங்க இருக்காங்க?
நான், என்னோட அப்பா அம்மா, அப்புறம் தம்பி. உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ஆ, ஆமா, தண்ணி வேணும்.
ரோஹானி மாப்பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தா. ஆனா அதுல தண்ணி இல்ல, கருப்பு ரத்தம் நிறைஞ்சிருந்தது.
என்ன இது, குருக்ஷேத்திர மண்ணை தண்ணியில கலந்துட்டீங்க போல இருக்கு.
அட, நீங்க என்ன இவ்ளோ மஞ்ச மஞ்சள்னு இருக்கீங்க? இது பி பாசிட்டிவ். பாடியில ரத்தம் உருவாகும், அப்படியே செவந்து போயிடுவீங்க.
நான் ஒன்றும் மஞ்சளா இல்லை, மஞ்சள் பூசி இருக்காங்க. நீங்க கொடுக்கறத நான் நான்லாம் குடிக்க மாட்டேன். இது
குடிக்கலன்னா குடிக்காத, ஆனா இதால என் நெத்தியில பொட்டு வச்சுவிடு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தா குங்குமத்தையே வச்சிருப்பேன். ஆனா இப்போ எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. நான் கல்யாணத்துக்காக போயிட்டு இருக்கேன். அம்மாடி, வாஷ்ரூம் எங்கம்மா?
இங்கேருந்து ஸ்ட்ரைட்டா போங்க, அங்க வாஷ்ரூம் வரும். மாப்பிள்ளையோட அப்பா வாஷ்ரூமுக்கு புறப்பட்டு போனாரு. அரண்மனைக்குள்ள அவ்வளவு இருட்டா இருந்தது. பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஒருத்தர ஒருத்தர கூட பாத்துக்க முடியல. அவரு நேரா நடந்து போய்கிட்டே இருந்தாரு. ஆனா அங்க வாஷ்ரூம் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்பதான் அவரு ஒரு லேடிய பார்த்தாரு. அவ தலை குனிஞ்சபடி நின்னுட்டு இருந்தா.
வாஷ்ரூம் எங்க இருக்குங்க?
அந்த லேடி எந்த ஒரு பதிலையும் சொல்லல. மாப்பிள்ளையோட அப்பா அநேகமா அவ காதுல விழலன்னு அவர் நினைச்சாரு. அவரு அவ கிட்ட போனாரு.
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட தாங்க கேட்குறேன், வாஷ்ரூம் எங்கங்க இருக்கு?
அவரு அந்த லேடிய தொட்ட உடனே அவ தலை நிமிர்ந்து பார்த்தா. அவளோட கண்ணெல்லாம் செவந்து போய் முகம் மஞ்ச மஞ்சர்னு தலைமுடி கலைஞ்சபடி அவ பயங்கரமான குரல்ல சிரிக்க ஆரம்பிச்சா. அதை பார்த்துட்டு மாப்பிளோட அப்பா அங்கேருந்து ஓடினாரு. அப்புறம் அந்த லேடி அவரை பின்தொடர்ந்து போனா. எப்படியோ ஒரு வழியா அவரு திரும்பவும் அந்த ஆளுங்க கிட்ட வந்து சேர்ந்தாரு.
பேயே பேயே, யாராவது என்னை காப்பாத்துங்க, பேயே பேயங்க. நான் என் கண்ணால பார்த்தேன் கண்ணா, கண்ணெல்லாம் செவந்து போய் முகமெல்லாம் மஞ்ச மஞ்சளா பயங்கரமான சிரிப்பு. நான் என்னுடைய உயிரை காப்பாத்திட்டு ஓடி வந்தம்பா.
நீங்க என்னோட அம்மாவை பார்த்திருப்பீங்க.
என்ன, உங்க அம்மா ஒரு பேயா?
அட, மேக்கப் இல்லாம பார்த்திருப்பீங்க, அதான் பயந்துட்டீங்க.
உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, என் அப்பா அம்மாவை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
மன்னிக்கணுங்க, என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இன்னைக்கு தாங்க என்னோட கல்யாணம். வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுங்களா, அதனால தான் இங்க தங்கிட்டோங்க.
அப்பதான் டிரைவர் அவர்கிட்ட வந்தாரு. அவரோட மூச்சு ரொம்ப பாரமா இருந்தது. ஏதோ அவரு ஒரு பயங்கரத்தை பார்த்த மாதிரி.
சார், வண்டி ரெடி ஆயிடுச்சு, வாங்க புறப்படுவோம். ஆமா ஆமா, கிளம்புங்க, முகூர்த்த நேரம் வேற கிட்ட வந்துடுச்சு.
மாப்பிள்ளை தன்னுடைய கூட்டத்தோட போய்கிட்டு இருந்தாரு. ஆனா ருஹானியோட கோபம் இப்ப எல்லைய மீறி போயிடுச்சு. அவளுடைய முகமே மாறி போச்சு. கண்ணெல்லாம் சிவந்து போய் பயங்கரமான உருவம். அவளுடைய உண்மையான முகம் அவளுக்கு வந்துடுச்சு. நான் தான் சொன்னல, என்ன கல்யாணம் பண்ணிக்காம இங்கேருந்து நீ போக முடியாது.
என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்க.
மாப்பிள்ளையும் மத்தவங்களும் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா ருஹானி தன்னுடைய பேய் உருவத்துக்கு வந்துட்டா. அவளுடைய பயங்கரமான சிரிப்பு சத்தம் அரண்மனையில மூலை மூலைக்கு எதிரொலிச்சது. அவளுடைய அப்பா அம்மாவும் காத்துல பறந்துகிட்டு வெளியே வந்தாங்க. அவளுடைய கண்கள்ல பல வருஷ கோவங்கள் தெரிஞ்சது. நான் தான் சொன்னேன்ல, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்காம இங்கேருந்து போக முடியாதுன்னு.
ஐயோ ஓடுங்க, இதுங்கெல்லாம் பேயுங்க.
ஆனா ருஹானி கல்யாண மாப்பிள்ளைய பிடிச்சுக்கிட்டா. அப்புறம் தன்னுடைய மாயத்தால அங்கேயே தரையில ஒரு அக்னி குண்டத்தை எரிய வச்சா. அப்புறம் மாப்பிள்ளை கூட அந்த அக்னி குண்டத்தை சுத்தி வந்தா. அப்பதான் மாப்பிள்ளையோட ஃபோன் அடிச்சது. ரிங்டோன்ல ஹனுமான் மந்திரங்கள் ஒலிச்சது. இதை கேட்டதும் ருஹானிக்கு ஷாக் அடிச்சது. அப்புறம் அவ தரையில விழுந்துட்டா. மாப்பிள்ளை தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடினாரு.